ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பிரட் கேக் பண்ண போகிறோம். அதுக்கு 8 ப்ரெட்டு, 2 முட்டை, 6 ஸ்பூன் சீனி, 1/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன். சீனி கூட 1 ஸ்பூன் போல் தண்ணி ஊற்றிருக்கேன் கேரமல் எடுக்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ப்ரெட்டை பிச்சு போட்டுட்டு அது கூட முட்டை, சீனி, பால் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். பால், சீனி, முட்டை, 2 முட்டை இதை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். கேரமல் ரெடி ஆகிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து அதில் இதை ஊற்றி நல்லா சுற்றி வச்சுக்கிடணும். ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கணும். இப்போ அதை மிக்ஸ் போடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இது மேலே ஊற்றிடணும். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இதுக்கு மேலே அதை எடுத்து வச்சு சிம்மில் ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுத்தால் கேக் ரெடி. தண்ணி கொஞ்சம் இதாயிருச்சு. எங்கள் கேக் நல்லா அழகாக வந்துருச்சு. Cake ready.